ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாண முருங்கை இலை தோசை. சரியா? அது என்ன கல்யாண முருங்கை இலை தோசை அப்படின்னா, இந்த இலை வந்து இருமலுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நாட்டு மருந்துன்னு சொல்லலாம். இதை இந்த இலையை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்துட்டு, இலைய நரம்புகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்துட்டு பச்சரிசி ஆர் புழுங்கல் அரிசி ஒரு ஒரு டம்ளர் ஊற வச்சு அதோட இந்த இலைகளையும் அதில் போட்டு அதோட ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு பத்து மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அதோட கொஞ்சம் கல் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துடணும். மைய அரைச்சி எடுத்து தோசை பதத்துக்கு வந்தோடனே தோசைக்கல்லில் நல்லெண்ணெய் விட்டு இந்த தோசையை சுடணும். நல்லெண்ணெய் அப்படி இல்லைனாக்கா விளக்கெண்ணெய், அந்த எண்ணெயில் தான் இந்த தோசையை வந்து நம்ம பெரட்டி எடுக்கணும். அப்போ தான் அந்த இருமல் உடனே ஸ்டாப் ஆகும். The best medicine, try பண்ணுங்கள்.